அண்மை செய்தி. விருதுநகர் சாத்தூர் அருகே கீழத்தாயில்பட்டி பட்டாசாலை வெடிவிபத்தில் நான்கு பேர் மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் அருண் பாண்டியன் வழங்க கேட்கலாம். அருண் பாண்டியன், வெடி விபத்தில் நான்கு பேர் மீது வழக்கு பதியப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
ம் வணக்கம் ராஜ ராஜலட்சுமி. அதாவது விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே கீழத்தாயல்பட்டி பகுதியில் சிவகாசி பகுதியைச் சேர்ந்த திருத்த கணேசன் என்பவருக்கு சொந்தமான ஹிந்துஸ்தான் பட்டாசு ஆலை செயல்பட்டு வருகிறது. இந்த பட்டாசு ஆலையில் இன்று காலை பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது மருந்து கலவையின் போது எதிர்பாராத விதமாக வெடி விபத்து ஏற்பட்டு பதினைந்துக்கும் மேற்பட்ட அறைகள் முற்றிலும் தரைமட்டமானன தரைமட்டமாகின. இந்த வெடி விபத்தில் பனையடிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த பால குருசாமி என்பவர் சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி பலியாகினார். மேலும் அதே பகுதிகளைச் சேர்ந்த இரண்டு வடமாநில இளைஞர்கள் உட்பட ஐந்து பேர் படுகாயமடைந்து சிவகாசி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். இந்த நிலையில் இன்று ஞாயிறு விடுமுறை என்பதால், மேலும் மொகரம் அரசு விடுமுறை என்பதாலும் பட்டாசு தயாரிப்பு விதி விதிமுறை விதியை மீறி பட்டாசு தயாரித்ததாக தெரிய வருகிறது. இதன் அடிப்படையில் வெம்பக்கோட்டை போலீசார் பட்டாசு உரிமையாளர் கணேசன் மற்றும் போர்மன் இருவர் மற்றும் மேனேஜர் ஆகிய நான்கு பேர் மீது அஜாக்கிரதையாக செயல்பட்டது உள்ளிட்ட பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு போர்மேன் லோகநாதன் மட்டும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் மாவட்ட நிர்வாகம் தற்காலிகமாக பட்டாசு ஆலையின் உரிமத்தை ரத்து செய்து ரத்து செய்துள்ளது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அருண் பாண்டியன்.